இலங்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பிரபலமான நபர்கள், ஃபேமஸான நபர்கள் சொல்லி ஒரு சிலருடைய பெயர்கள் வந்து ஊடகங்களில் திரும்ப திரும்ப பேசப்படும். பிரபலமான பெண்கள் சொல்லி இலங்கையில் பேசப்பட்ட பெண்கள் அரசியல் ரீதியில், விளையாட்டு, சமூக ரீதியில் ஏதோ ஒரு விதத்தில் சாதனை படைச்சிருக்கிறவர்களோட பேர்கள் தான் ஒரு காலகட்டத்தில் ஃபேமஸாக இருந்தது, பிரபலமாக இருந்தது. ஆனால் இந்த வருஷத்துல இருந்தாலும் சரி, போன வருஷத்துல இருந்தாலும் சரி, இலங்கையில் பிரபலமான பெண்கள்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட மூன்று பேர்கள் இருக்கு. அந்த மூன்று பேர்கள் இன்றைக்கு ஊடகங்களில் திரும்ப அதிகம் உச்சரிக்கப்பட்டிருந்தது. ஒன்று, ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார் சொல்லி குற்றம் சாட்டப்படுற சாரா ஜஸ்மின், இல்லாட்டி புலஸ்தினி மகேந்திரன் சம்பந்தமா இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்டிருக்கு. நந்தகுமார் தக்ஷி சொல்லப்படுற வடமாகாணத்தை சேர்ந்த தமிழ் பெண் பாதாள உலக நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டவர்களோட சேர்த்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் பற்றின ஒரு வழக்கு விசாரணையும் இன்றைக்கு நடத்தப்பட்டிருந்தது. இஷாரா செவ்வந்தி எல்லாருக்குமே தெரிஞ்ச பரிச்சயமான ஒரு பெயர். அவர் பற்றின ஒரு கோரிக்கையும் இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. நாங்கள் முதல்ல புலஸ்தினி மகேந்திரன் சாரா ஜஸ்மின்ல இருந்து ஆரம்பிக்கலாம். பாராளுமன்றத்தில் என்ன நடந்ததுன்றதை பற்றி முதல்ல பார்க்கலாம். சாரா ஜஸ்மின் புலஸ்தினி மகேந்திரன் ஈஸ்டர் குண்டு தாக்குதல்ல மிக பிரதானமான ஒரு சூத்திரதாரி என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஒரு உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி ஒரு தரப்பு தொடர்ச்சியை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இப்ப முதல்ல இருந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகரவை பொறுத்த வரைக்கும் சாரா ஜஸ்மின் புலஸ்தினி மகேந்திரன் உயிரோட இல்லை, அவர் உயிரிழந்திருக்கிறார், அதை நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம்னு சொல்லி பல சந்தர்ப்பங்களில் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இப்ப ஆட்சியில் இருக்கிற நபர்கள் எதிர்கட்சியில் இருக்கிற சந்தர்ப்பத்திலே இருந்தாலும் சரி, இப்பவும் கூட சாரா ஜஸ்மின் உயிரோட தான் இருக்கிறாருன்னு சொல்லி தொடர்ச்சியான தகவல்கள் வெளிவந்திருந்தது. இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் வந்து பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த கேள்வி பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரிடம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் நடந்த காலகட்டத்தில் கிழக்கு மாகாண கட்டளை தளபதியா பதவி வகிச்சிருக்கிற நபர் தான் அருண ஜெயசேகர். அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரதுக்கு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அவர் பதவி விலக்கப்படணும் என்ற கோரிக்கைகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்தது. குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபர் என்ற மாதிரி எதிர்க்கட்சிகளால் விமர்சிக்கப்பட்டிருந்தது. அந்த நபர்கிட்ட தான் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் என்ற ரீதியில பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி கேட்கிறார். சாரா ஜஸ்மின் சம்பந்தமா கடைசியா வெளிவந்திருக்கிற தகவல் என்ன? உண்மையில உயிரோட இருக்கிறாரா இல்லையா? கண்டுபிடிக்கிறதுக்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கா? உயிரோடு இருக்கிற நபரா இருந்தா ஏன் இதுவரைக்கும் ஒரு பகிரங்கமான பிடியான பிறப்பிக்கப்படல? அவரை கண்டுபிடிச்சா சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் என்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அப்ப அருண ஜெயசேகர் எழுப்பி சொல்றார், அதுக்கு நான் பதில் சொல்றதை விட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் தான் இருக்கிறாரு, அவர் அதை பற்றின கேள்விக்கு பதில் சொல்வார்னு சொல்லி அதை பற்றியுமே கதைக்காம அவர் அப்படியே இருந்தாரு. சாரா ஜஸ்மின் உயிரோட தான் இருக்கிறார் என்றதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து திரும்பவும் பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவுக்கு தப்பி போனார் என்ற மாதிரியான தகவல்கள் வதந்தியா சில கட்டுக்கதைகளா பரவி இருந்தது. இப்ப அமைச்சராக இருக்கிற நலிந்த ஜயதிஸ்ஸ கூட அதே மாதிரியான ஒரு கருத்தை வந்து எதிர்கட்சியில் இருந்த சந்தர்ப்பத்திலையும் சொல்லியிருந்தார். ஆனா சாரா ஜஸ்மின் இந்தியாவில் இருக்கிறார்ன்றதை உறுதிப்படுத்துறதுக்கான எந்த ஒரு தகவலும் கிடையாது. அவர் உயிரிழக்கலன்றது உண்மை, உயிரோட தான் இருக்கிறார்ன்றதும் உண்மை, அதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. ஆனா நீதிமன்ற வழக்கு விசாரணையோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு விஷயம், அதை பற்றின மேலதிகமான தகவல்களை ஆதாரங்களை இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியாதுன்னு சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலன் இன்னைக்கு பாராளுமன்றத்துல திரும்பவும் குறிப்பிட்டிருக்கிறார். கட்டுவாபிட்டிய புனித செபஸ்தியார் தேவாலயத்துல குண்டு தாக்குதல் நடத்தின முகமது ஹசூண்ட மனைவிதான் சாரா ஜஸ்மின். குண்டு தயாரிக்கிறதுக்கான சில ஆவணங்களை வந்து டாக்குமெண்ட்ல இருந்த விஷயங்களை எப்படி தயாரிக்கிறதுன்றது எல்லாமே இங்கிலீஷ்ல இருந்தது. அதை தமிழுக்கு மொழிபெயர்த்து கொடுத்தார். இந்த தாக்குதலோட நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லியும் புலசினி மகேந்திரன் மேல குற்றச்சாட்டு இருக்கு. அவர் கண்டுபிடிக்கப்படுவாரா இருந்தா இதுக்கு பின்னால் இருக்கிற வெளி நபர்கள் சம்பந்தமான இன்னும் சில தகவல்கள் வெளிவரலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அவர் உயிரோட இருக்கிறார்னு சொல்லி சொல்லப்படுது, உயிரிழந்திருக்கிறார்னு சொல்லி பல மாதிரியான கருத்துக்களும் மாறி மாறி சொல்லப்பட்டிருந்தது. 3 தடவை டிஎன்ஏ மரபணு பரிசோதனை நடத்தப்பட்டு மூன்றாவது தடவை தான் சாய்ந்த மருது இடத்துல குண்டுவெடிப்பு நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் உயிரிழந்தவர்கள்ல சாரா ஜஸ்மினும் இருக்கிறார் என்ற மாதிரி மூன்றாவது தடவையா நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில உறுதி செய்யப்பட்டிருந்தது. ஆனா இன்றைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் திரும்ப உறுதியா சொல்லி இருக்கிறார், சாரா ஜஸ்மின் உயிரிழக்கல்ல, உயிரோட தான் இருக்கிறார் சொல்லி தேவைப்பட்ட சந்தர்ப்பத்தில் பிடியாணையை பெற்றுக்கொள்றதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற மாதிரியான ஒரு கருத்தும் வந்து திரும்ப சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்கம் இந்த மாதிரியான கருத்துக்களை தொடர்ச்சியா சொல்லிக் கொண்டிருந்தாலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான முன்னேற்றம் பற்றின ஒரு தெளிவான அறிக்கை வந்து அண்மை நாட்கள்ல வெளியிடப்பட்ட மாதிரி இல்லை. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா சேனல் 4 ஆவணப்படத்துல ஒரு ஆதாரத்தை வெளிப்படுத்தினார்னு சொல்லப்பட்டு ஆசாத் மௌலானா கூட்டி வரப்பட இருக்கிறார், இன்னைக்கு வரப்போறார், நாளைக்கு வரப்போறார்ன்ற மாதிரியான கருத்துக்கள் வெளிவந்திருந்தது. இன்றைய நாட்கள்ல வந்து அதை பற்றின தகவல்களையும் காண முடியல. நீதிமன்ற வழக்கு விசாரணையோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். ஆனாலும் விசாரணைகளோட முன்னேற்றம் சம்பந்தமா பொதுமக்களுக்கும் தெளிவுபடுத்தப்பட வேண்டியதும் முக்கியமானது. அதை பற்றின தகவல்கள் வெளிவரும் சொல்லி நாங்கள் காத்திருப்போம், நம்புவோம். இன்னும் ஒரு வழக்கு விசாரணை இன்னைக்கு நடத்தப்படுது. பிரபலமா இருக்கிற இன்னும் 2 நபர்கள், ஒன்று இஷாரா செவ்வந்தி, இஷாரா செவ்வந்தியை மாதிரி இருக்கிற நந்தகுமார் தக்ஷி இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு பாதாள குழுவோட சம்பந்தப்பட்டார்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டு சிசிடியால தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. நந்தகுமார் தக்ஷியும் அவருக்கு உதவி செய்திருக்கிற அஜித் குமார் என்று சொல்லப்படுற ஒரு நபரும் வந்து இன்னைக்கு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவால கொழும்பு பிரதம நீதவான் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. 90 நாட்கள் தடுப்பு காவல் முடியுது, அப்ப திரும்பவும் விளக்கமறியலில் வைக்கப்படணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. 9ஆம் தேதி வரைக்கும் இந்த 2 பேரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இஷாரா செவ்வந்தி இன்னைக்கு நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு முன்னிலைப்படுத்தப்படலை. இந்த 2 பேரும் சாட்சி கூண்டுல ஏற்றப்பட்ட சந்தர்ப்பத்துல நீதிபதி வந்து அசங்க எஸ் போதரகம ஒரு கேள்வி கேட்கிறாரு. உங்களுக்கு ஏதாவது காயம் இருக்கா? சட்ட மருத்துவ அதிகாரிட்ட முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகுதான் நீதிமன்றத்துக்கு இந்த 2 சந்தேக நபர்களும் கூட்டி போகப்பட்டிருக்கிறாங்க. அப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது காயம் இருக்கா, துன்புறுத்தப்பட்டிருக்கிறீங்களான்னு சொல்லி கேள்வி கேட்ட நேரத்துல நந்தகுமார் தக்ஷி சொல்லி இருக்கிறாங்க, இல்லை எங்களுக்கு அந்த மாதிரியான துன்புறுத்தல் எதுவும் நடக்கலைன்னு சொல்லி. சில நாட்களுக்கு முதல்ல தான் ஒரு செய்தி வெளி வந்திருந்தது, ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் சாக்லேட்டோ பிஸ்கட்டோ கொடுத்தாருன்னு சொல்லி. அப்போ உள்ள வந்து ஏதோ ஒரு கவனிப்பு இருக்கும் போல அந்த மாதிரி துன்புறுத்துற அளவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுன்றது இன்னைக்கு நீதிமன்ற வழக்கு விசாரணையிலையும் உறுதி செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இந்த நபர் சார்பா முன்னிலையான லோயர் வந்து சொல்லியிருந்தார், இதுல குற்றம் சாட்டப்படுற நபர்கள் சம்பந்தமா எத்தனையோ குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தாலும் அந்த நபருக்கு இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள் சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, பாதாள குழுவோட நெருக்கமான தொடர்புகளை பேணி இருக்கிறாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. ஆனா இதெல்லாம் நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்கள் சாட்சியங்கள் இதுவரைக்கும் விசாரணை தரப்பால முன்வைக்கப்படாம இருக்குன்னு சொல்லி இவங்க சார்பா முன்னிலையான சட்டத்தரணி வந்து ஒரு விஷயத்தை முன் வச்சிருந்தார். ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா நந்தகுமார் தக்ஷி அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஆனந்தன் சொல்லப்பட்ட ஒரு நபரும் வந்து இதுக்கு முதல்ல அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தார். அவரோட தொலைபேசியில கதைச்சாருன்றது மட்டும்தான் இவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு, இல்லாட்டி அதுக்கான ஆதாரங்கள் மட்டும்தான் இருக்கின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. இஷாரா செவ்வந்தி சம்பந்தமா இன்னைக்கு நீதிமன்றத்துல ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுது. அரசு ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அரசு ரசாயன பகுப்பாய்வாளர்கிட்ட இப்ப இருக்கிற இஷாரா செவ்வந்தி அந்த பெண்ணை அனுப்பி அவங்களுடைய முகத்தை அடையாளப்படுத்தி இது அவர்தான்ன்றதை உறுதி செய்யறதுக்கான ஒரு அனுமதி இன்றைய வழக்கு விசாரணையில தான் கேட்கப்பட்டிருந்தது. அதுக்கு நீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் அதுக்கான அனுமதியை தர முடியாதுன்னு சொல்லி நீதிபதி அசங்க எஸ் போதரகம் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார். அதுக்கு அவர் குறிப்பிட்ட காரணம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு வழக்கு விசாரணை நடத்தப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே இஷாரா செவ்வந்தி தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படாத ஒரு நபர், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிற ஒரு நபர் சம்பந்தமா இப்படியான ஒரு கோரிக்கையை முன் வச்சா என்னால் எப்படி அதுக்கான உத்தரவை கட்டளையை பிறப்பிக்க முடியும்? இந்த நீதிமன்றத்துக்கு எனக்கு அதுக்கான அதிகாரம் கிடையாது. நீங்க திரும்ப இஷாரா செவ்வந்தியை நீதிமன்றத்துக்கு முன்னிலைப்படுத்தி இந்த மாதிரியான கோரிக்கையை முன் வச்சா அதை பற்றி பரிசீலிக்க முடியும்னு சொல்லி நீதிபதி வந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவிச்சிருக்கிறாரு. அப்ப போலீஸ் அதிகாரிகள் எந்த விதமான சட்ட ஆலோசனையும் பெற்றுக்கொள்ளாம நீதிமன்ற வழக்கு விசாரணைகளுக்கு போய் இந்த மாதிரியான கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. என்னதான் பரபரப்பா இலங்கையில பேசப்பட்டாலும் வெளிநாடுகளில் போய் கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் சட்ட நடவடிக்கை உரிய முறையில நடத்தப்படலைன்னு சொன்னா, நீதிமன்றத்தில் அதை நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்கள் கிடையாதுன்னு சொன்னா அடுத்த கட்டத்துக்கு இந்த வழக்கு வந்து நகர போறது கிடையாது. இப்ப போலீஸ் அதிகாரிகள் எந்த அடிப்படையில போய் இந்த மாதிரியான கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க, யார்கிட்ட வந்து ஆலோசனைகள் பெற்றுக்கொள்ளப்படுதுன்றதும் நமக்கு தெரியாது. ஆனா போலீசால முன்வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கை இன்றைக்கு கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகமவால நிராகரிக்கப்பட்டிருக்கு என்ற செய்தி வெளிவந்திருக்கு. போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகளோட சம்பந்தப்பட்டிருக்கிற இந்த நபர்கள் சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் இப்படி ஒரு பக்கம் போய்கொண்டிருந்தாலும் ஏற்கனவே வந்து நிறைய பேர் கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியான விசாரணைகள் நடந்து வருது. ஆனா போதைப் பொருளை கட்டுப்படுத்துறதுக்கான செயற்பாடுன்றது இன்னும் ஒரு பக்கம் தொடர்ச்சியா முன்னெடுக்கப்படுது. அதுக்கான ஒரு செயலணியும் ஜனாதிபதி தலைமையில அமைக்கப்பட்டிருந்தது. அந்த செயலணியினுடைய மூன்றாவது கூட்டம் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடத்தப்பட்டிருக்கு. இதுல மூன்று மிக முக்கியமான விஷயங்கள் சம்பந்தமா கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. ஒன்று, இளம் சமுதாயம் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது, அதை தடுத்து இளைஞர்களை மீட்டெடுக்கிறது சம்பந்தமான ஒரு விஷயம். ரெண்டாவது போதைப் பொருள் கடத்தல், அதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு போட்டி, இதனால ஏற்பட்டிருக்கிற பாதாள உலக குழுக்களுக்கு இடையில உருவாகிற மோதல், துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், இதை தடுத்து நிறுத்துறதுக்கான விஷயங்கள் சம்பந்தமா பேசப்பட்டிருந்தது. போதைப் பொருளால அடிமையாகி இருக்கிற நபர்களுக்கு கொடுக்கப்படுற புனர்வாழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமா பேசப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கம் போதைப் பொருள் கைப்பற்றப்படுற போதைப் பொருளை உடனடியாக அழிக்கிறதுக்கு எடுக்கப்படுற நடவடிக்கைகள் பற்றி அதனுடைய முன்னேற்றம் சம்பந்தமாகவும் நேற்றைய கூட்டத்தில் வந்து பேசப்பட்டிருந்தது. அதுக்கான சட்டம் மார்ச் மாதத்தில் கொண்டு வரப்படும், மார்ச் மாதத்தில் அதை நிறைவு செய்ய முடியும் என்ற மாதிரி அந்த கூட்டத்தில் திரும்ப ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. கைப்பற்றப்படுற போதைப் பொருள் மாதிரிகள் பெற்றுக்கொள்ளப்பட்டதுக்கு பிறகு உடனடியாக அந்த இடத்திலேயே ஒட்டுமொத்தமா வழக்கு விசாரணை முடிவடையும் வரைக்கும் போதைப் பொருளை வச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மாதிரிகளை மட்டுமே பெற்றுக்கொண்டு கைப்பற்றப்படுற போதைப் பொருளை உடனடியாக அழிக்கிறதுக்கான சட்ட திருத்தம் செய்கிற செயற்பாடுகள் வந்து ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அமைச்சரவை பத்திரமும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு, தயாரிக்கப்பட்டிருக்கு. மார்ச் மாதத்தில் அந்த செயற்பாடுகள் வந்து முடிவுக்கு வரும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அப்படியான ஒரு விஷயம் நேற்றைய கூட்டத்திலையும் பேசப்பட்டிருந்தது. இந்த செயற்பாடு வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படணும் இருந்தா கிராம மட்டத்திலிருந்து உயர்மட்டம் வரைக்கும் சில மறுசீரமைப்புகள் செய்யப்பட வேண்டி இருக்கும்னு சொல்லியும் நேற்றைய கூட்டத்தில் வந்து பேசப்பட்டிருந்தது. என்ன நடக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.